அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது கடைவீதி எங்கும் அலைவார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலும் கடைவீதியின் பக்கம் செல்வது பெரியவர்கள் முதற்கொண்டு சிறியவர்கள் முதற்கொண்டு செல்வது வழக்கமான ஒன்றுதான். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து கொண்டு, குடும்பத்தாரை அழைத்து கொண்டு ஷாப்பிங் செல்கிறோம். ஷாப்பிங் மாலுக்கோ அது ஏதாவது ஒரு பெரிய கடைகளுக்கோ சூப்பர் மார்க்கெட்டுக்கோ போய் சென்று வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவது அல்லது பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். இது தவறு கிடையாது. ஆனால் நாம் நமது பிள்ளைகளை அழைத்து செல்கிற பொழுது நமது பிள்ளைகள் மீது அந்த வியாபார ஸ்தலங்களுக்கு சென்றால் அந்த இடத்துல பிள்ளைகள் அதை வேணும் இது வேணும்னு கேட்கத்தான் செய்வாங்க. அந்த இடத்துல கோபத்தை காட்டக்கூடாது. அந்த இடத்துல நாம் குழந்தைகள் மீது கோபத்தை காட்டி குழந்தைகளை திட்டுவதோ அடிப்பதோ கூடாது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒன்பது வயது நிரம்பிய ஒரு சின்ன ஒரு சஹாபி பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து நபி அவர்களுடைய கையை பிடிச்சி அப்படியே வாங்கன்னு கூட்டு போறாங்க. நபி அவருடைய இருப்பிடத்துக்கு வந்து இங்கே வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நபி அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த ஒரு மனிதராக இருக்கிறார். உலகத்திற்கே தலைவராக அனுப்பப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு மனிதர். அவர்களுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த சிறுமி வேகமாக வந்து நபி அவர்களுடைய கரத்தை பிடிச்சி அப்படியே கூட்டு போறாங்க. எங்கே கூட்டு போறாங்கன்னா மதீனாவில் இருக்கக்கூடிய அந்த கடை வீதியின் பக்கம் அப்படியே அழைச்சிட்டு போறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாமல் அந்த சிறுமி அந்த சிறுமியினுடைய தேவை முடியும் வர அந்த சிறுமியினுடைய கரத்துல நபி அவர்களுடைய கை அப்படியே இருக்கிறது. எந்த விதமான சப்தமோ கண்டிப்போ இல்லை. நபி அவர்களை அழைத்து கொண்டு அந்த கடை வீதியின் பக்கம் செல்லணும் அப்படிங்கிற ஆசை அந்த சிறுமியினுடைய உள்ளத்துல இருக்குது. அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுமியினுடைய கை பாவையிலேயே அப்படியே போயிட்டு திரும்பி அப்படியே அந்த சிறுமிக்கு உண்டான தேவையான பொருட்களை வாங்குறாங்க. அதில் நபி அவர்களும் ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. வாங்கி கொடுத்துட்டு திருப்பி அப்படியே வந்துடுறாங்க.
எந்த விதமான கோபதாபமான வார்த்தைகளை பயன்படுத்தலை. நபி அவர்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க, எந்த மாதிரி அமர்ந்திருப்பாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும், எதை என்பதையெல்லாம் கவனம் கொள்ளாமல் அந்த சிறுமி வந்த உடனே நபி அவருடைய கையை பிடிச்சி தர தரவன்னு இழுத்துட்டு கடைக்கு போயிட்டாங்க. நபி அவர்கள் அந்த குழந்தையின் மீது எந்த நொடி பொழுதிலும் கோபத்தை காட்டலை. ஏன்னா நபி அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்லவா? நபி அவர்களுடைய நிலைமை எப்பேற்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். நபி அவர்கள் சாதாரணமானவர்களா? கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? ஆகையினால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியினுடைய அழைப்புக்கு கட்டுப்பட்டு அந்த பெண்மணிக்கு உண்டான தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தாங்க. அந்த இடத்துல தன்னுடைய மரியாதை, கண்ணியம் இவைகளை எல்லாம் அவர்கள் சற்றும் அந்த இடத்துல யோசித்து பார்க்கல. அந்த சிறுமியினுடைய குணம் என்ன, அந்த சிறுமி, அந்த குழந்தை நம்மிடத்துல எதை எதிர்பார்க்கிறார் என்பதை மட்டுமே கவனித்தவராய் நபி அவர்கள் அந்த இடத்துல நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நபி, நம்ம இந்த குழந்தை இப்படி தரதரம் இழுத்துட்டு போதே அப்படிங்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்துல கடுகளவும் வரவில்லை. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையில் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அருமையான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது சேட்டை பண்ணா, எதையாவது கேட்டு அடம்பிடிச்சா கோபத்துல அடிச்சிடுறோம், கோபத்துல அடிச்சிடுறோம் அல்லது ஏதாவது வார்த்தைகளை சொல்லி நம்ம திட்டிடுறோம். அந்த குழந்தை ஏமாந்த நிலையில அப்படியே தன் நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த இடத்துல குழந்தைகளிடத்துல பேசணும். குழந்தைகளிடத்துல பேசி அந்த பொருளை எப்போது வாங்கி தருகிறோம், அந்த பொருள் அந்த குழந்தைக்கு பயனுள்ளதாக இருக்குமா, அந்த பொருள் பயனற்றதாக இருக்குமா என்பதையெல்லாம் கவனித்து நம்முடைய பிள்ளைகளிடத்துல நாம பேசணும். நாம் எப்பொழுது நமது குழந்தைகளிடத்துல பேசுவதை தவிர்த்து கொள்கிறோமோ அந்த இடத்திலேயே பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் உண்டான உறவு தூரமாகி விடுகிறது. பிள்ளைகளிடத்துல பேசணும். பிள்ளைகளிடத்துல படுக்கும்போதோ அல்லது இரவு நேரங்களிலோ அல்லது பிள்ளைகளை விளை பிள்ளைகளிடத்தில் விளையாட்டு காட்டுகிற பொழுதோ சில விஷயங்களை பேசினோம் என்று சொன்னால் அந்த பிள்ளை நம்மிடத்துல மனமிட்டு நம்மிடத்துல பேசும். தந்தையார் நம்மிடத்துல எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாரு, தாயார் எவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தைங்க புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு நாம் இருக்கணும். கேட்குற பொருளை வாங்கி கொடுத்துட்டோமா, தொல்லை பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. குழந்தைகளிடத்துல மனம் விட்டு பேசுகிற பொழுதுதான் குழந்தைகளுடைய எண்ணங்களை நாம் சரி செய்து கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகப்பெரிய புத்திசாலியாக இருக்கிறார்கள். செல்போன் இல்லாத குழந்தைகளை பார்க்க முடியல. அந்த செல்போனில் எவ்வளவு கெட்ட விஷயங்கள்லாம் அதை வந்து போய் கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்துட்டு தானே நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்போது நம்ம பிள்ளைகளை கண்காணித்து நமது பிள்ளைகளுடைய லைஃப்பை நாம் வழிதவறி சென்று விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் இருக்கிறது. அந்த பொறுப்பை நாம் சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் நாம் தான் குற்றவாளி ஆகிவிடுவோம். அத்தகைய நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகளை அன்போடும் பண்போடும் வளர்த்து நன்னெறிகளை கற்றுக் கொடுத்து நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக நமது பிள்ளைகளை நமது சந்ததிகளை உருவாக்குவோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.